ஹாய் ஆல், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். நம்ம வந்து கருப்பு அதாவது தழும்பு, அதாவது நம்மளுடைய அக்கீன், அதாவது முகப்பருக்களில் உள்ள கருப்பு தழும்பு மாறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக முகத்தை பிரைட்டாக வச்சுக்கணும்னாலே நம்மளுடைய தலை ஏரியா வந்து நம்ம சுத்தமாக இருக்கணும். தலையில் வந்து பொடுகு, பேன் தொல்லைகள் அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். பொதுவாக தலையில் க்ளீனில் ரொம்ப அசுத்தமாக இருக்கும்போது முகத்தில் வந்து ரொம்ப குறு குருன்னு சின்ன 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 பருக்கள், அதே மாதிரி நெக்கு ஃபுல்லும் கழுத்தை சுற்றின பருக்கள் எல்லாமே நமக்கு வந்து அதிகமாக வர சான்சஸ் இருக்குது. முதல்ல வந்து நம்ம வந்து புளியங்கொட்டை எடுத்துக்கோங்க. அதாவது புளியோட கொட்டையை எடுத்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு அந்த ஓடை மட்டும் உடச்சி நல்லா மிக்சி ஜார் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிட்டு தேங்காய் வந்து தண்ணி சேர்க்காம மிக்சியில் அடித்து தேங்காய் பால் எடுக்கணும். அதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த பருக்கள் மேலே, கருப்பாக இருக்க பருக்கள் மேலே தடவிட்டு வரும்போது தொடர்ந்து தடவும் போது உனக்கு 2 நேரம் செய்யுங்க. இந்த பொடியை ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாம். தேங்காவை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயில் உள்ள லாரிக் ஆசிடு, நம்மளுடைய அந்த டேமரின் சீடு இருக்குது பார்த்தீங்களா, சீடில் உள்ள நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்குது. அதுலேயுமே நிறைய வந்து அந்த ஃப்ளேவனால்ஸ் இருக்குது. அப்போ வந்து அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகும்போது அந்த லாரிக் ஆசிடோட மிக்ஸ் ஆகி நல்லா அந்த பிளாக் பிக்மெண்டேஷனை நமக்கு வந்து குறைக்குது. அடுத்து நம்ம வீட்டில் நம்ம வளர்த்துருப்போம் பாருங்க, வல்லாரக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வல்லாரக்கீரை அந்த வீட்டில் வளர்த்த கீரையாக இருக்கணும், அப்படின்னா வந்து ஃப்ரெஷ் கீரையாக இருக்கணும். நீங்கள் வந்து அந்த சிலவங்க வந்து அந்த அழகுக்கான ஒரு கீரைகள்லாம் இப்போ சாப்பிட்றாங்க நிறைய பேர். அந்த வல்லாரக்கீரை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த வல்லாரக்கீரையை எடுத்து நல்லா மிக்சியில் அடித்து கொஞ்சம் நல்லா சாறு ஒரு சின்ன சின்ன கடா துணியில் வச்சு நல்லா சுத்தமான கடா துணியில் சாறு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து தேங்காய் எண்ணெய், நம்மளுடைய அந்த தேங்காய் ரெண்டு ரெண்டு ட்ராப் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இந்த வல்லாரை வந்து நம்மளுடைய புண்களை ஆற்றுவதிலையும் இந்த தழும்புகளை மாறுவதிலும் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா வல்லாரையை வந்து சித்த மருத்துவத்தில் வந்து முக்கியமாக காலோட புண்கள் ஊண்டு ஹீலிங்காக ரொம்ப யூஸ் பண்ணுறோம். நல்லா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்குது. அதில் உள்ள அல்கலாய்ட்ஸ்லாம் ரொம்ப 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 எஃபெக்டிவாக அந்த ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்குது நமக்கு. அது வந்து ஸ்கின்ல உள்ள கொலாஜனை வந்து தூண்டி அதை வந்து நல்லா ஷைனிங்காக கொண்டு வருது. அடுத்து பாருங்கள், நம்ம வந்து வீட்லேயே நம்ம வச்சுருக்கோம் வெங்காயம். சின்ன வெங்காயமாக இருக்கலாம், சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. அதை வந்து நல்லா கல்லில் ஒரு தட்டுறக்கெல்லாம் தட்டிட்டு அதை காடா துணியில் கலந்து சாறு எடுத்துட்டு அது கூட ரெண்டு டீஸ்பூன் வந்து அலோவேரா ஜெல் கலந்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா திரிபலா சூர்ணம் கலந்துக்கலாம். கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணோம். இந்த அலிசிசின் அல்கலாய்டு வந்து ரொம்ப நல்லாவே நல்லா வேலை செய்யுது. Anti microbial activity, anti oxidant நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆர்கானிக் சல்ஃபூரிக் ஆசிடுக்குள்ள கண்டென்ட் வந்து அது இருக்கிறனால அந்த ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷனை வந்து நல்லா குறைக்கிறதுல மிக மிக முக்கிய பங்கு அந்த சின்ன வெங்காயம். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அது போகவும் ஃபேஸுக்கு நம்ம நிறைய வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திரிபலா சூனத்தை வந்து நல்லா பன்னீரில் குழப்பிட்டு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி கீழே கழுத்துலேருந்து, கழுத்துலேயும் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், கழுத்துலையும் அப்ளை பண்ணலாம், ஃபேஸ்லையும் அப்ளை பண்ணி 20 நிமிஷம் கழித்து நம்ம கழிச்சு விட்டுறோம். ஒரு நாளைக்கு 2 நேரம் கூட செய்யலாம். செய்ய செய்ய வந்து பிளாக் பிக்மெண்டேஷன் நல்லாவே மாறிடும். இன்னும் ஒன்று, இது வந்து நம்மளுடைய முகப்பருக்களின் இது நம்ம நினைக்கக்கூடாது, கருப்பு தழும்புன்னு நினைக்கக்கூடாது. முகமே வந்து சிலவங்களுக்கு வந்து பிளாக் பிக்மெண்டேட்டாக இருக்கும், அது கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். Thank you.